ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம முத நாள் சுக்குன் பாடம் பார்த்தோம். இந்த சுக்குன் மட்டும் பார்த்தோம். அடுத்த நாள் வந்து இந்த சுக்குன் பெற்ற எழுத்துக்களை மட்டும் எப்படி உச்சரிக்கிறதுன்னு பார்த்தோம். அடுத்த நாள் வந்து ரெண்டு எழுத்துக்களை சேர்த்து எப்படி உச்சரிக்கிறதுன்னு பார்த்தோம். அடுத்ததாக கல்கலாவுடைய எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தோம். சரிங்களா? இது எல்லாமே எதில் அடங்கியிருக்கு? இந்த சுக்குன் பாடத்தில் அடங்கியிருக்கு. சரிங்களா? நம்ம வந்து கல்கலாவுடைய எழுத்துக்கள் என்னென்ன, அதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னே உள்ள வீடியோவில் போட்டிருந்தோம். பார்க்காதவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேஜில் போய் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்ய போகிறோம், அடுத்த பேஜ் நம்ம போக போகிறோம். சரிங்களா? நம்ம பேஜ் நம்ம எத்தனை வந்திருக்கோம்? 20 வந்துட்டோம். மாஷா அல்லாஹ், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், பாரக்கல்லா, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், அல்ஹம்துலில்லாஹ். சரிங்களா? இப்போ நம்ம வந்து பேஜ் நம்பர் 20 வந்தாச்சு. 20ல் இதை நீங்களே தான் சொல்ல போகிறீங்க, நான் உங்ககிட்ட கேட்க தான் போகிறேன். என்னக்கா 4 லைன் 4 எழுத்து இருக்குது, இதை நாங்களே சொல்லணுமா அப்படின்னு கேட்குறது என் மனசில் தெரியுது. நம்ம அதெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டாம், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த 2 லைன், இந்த 4 லைன் மட்டும் நீங்களாக சொன்னால் போதும். ஓகே, கேட்கட்டா? ரெடியாக இருக்கீங்களா? ஓகே, இதை சொல்லுங்கள். என்னது இது? வெரி குட், மாஷா அல்லா, கரெக்டாக சொல்லிட்டீங்களே, பரவாயில்லையே. இது என்னது? த ய த. ஓகேவா? மாஷா அல்லா, கரெக்டாக சொன்னவங்களுக்கு வாழ்த்துக்கள். தப்பாக சொன்னவங்க திருத்திக்கோங்க. ஓகேவா? த. இது என்ன செய்யக்கூடாது? அசைக்கக்கூடாது. நம்ம வந்து சட்டம் படிச்சிட்டோம். சட்டம் படித்த பிறகு நம்ம என்ன செய்யணும்? அதை வந்து அமல்படுத்த ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? நம்ம வந்து என்னென்ன சட்டங்களை படிச்சுட்டு இருக்கோமோ அது எல்லாத்தையும் நம்ம கையோட அமல்படுத்த ஆரம்பிச்சிடணும். நம்ம அடுத்து தன்வீன் சட்டம் படிக்கும்போது நான் உங்களுக்கு 4 சட்டங்கள் வரும், அதே நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. குர்ஆனை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்? தஜ்வீத் முறைப்படி ஓதணும். தஜ்வீத் முறைப்படி நம்ம ஓதும் போது தான் அது வந்து அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். சரிங்களா? இப்போது அடுத்து சொல்லுங்கள். Very good. ச ச சஃப். இது எப்படி ஓதணும்? வெரி குட். சக்கு, அசைக்கணும் இதை. ஓகேங்களா? சக்கு சக்கு சக். இது சொல்லுங்க. Very good. சல் சம் ஷம் ஷன் ஷஹ் ஷஹ் ஷப்பு ஸ்வப்பு அப்பு அப்பு அல் அம் ஜன் ஒன் ரன். இது எப்படி ஓதணும்? வெரி குட், மாஷா அல்லா. ஜது அம் த த அஸ் அர் எர். இது வெரி குட். எது ரப்பு ஹக்கு ஹத்வு கஃப் கத்து லப்பு சர்.
தம், ஸ்வஃப், கல், கத்வே, ஷக், தஸ், தக். ஓகே, ஃபைன். இது வரைக்கும் நமக்கு போதும். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு இதை பார்க்கலாம். ஏன்னா இதில் பாருங்கள், நாலு நாலு எழுத்துக்கள் வந்திருக்கா. இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்காதுன்னா இருக்குன்னு நினைக்காதீங்க. ரொம்பவே ஈஸி தாங்க. இது வரைக்கும் நீங்கள் தரவாக மனசில் பதிய வச்சிட்டிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உங்களுக்கு இந்த பாடம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்பவே இலகுவாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? நம்ம நாளைக்கு இந்த பாடத்தை பார்க்கலாம். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.